வா, எங்க போனா இவ்வளவு நேரம்?
எங்க போவ? காலங்காத்தாலே குடத்தை எடுத்துக்கிட்டு தண்ணி பிடிக்கதான். தெரு வைப்புல காத்து கிடந்து தண்ணி பிடிச்சிட்டு வாரேன்.
ஒரு தெரு பைப்புல ஒரு குடம் தண்ணி பிடிக்க உனக்கு இவ்வளவு நேரமாக்கும்?
தெரு வைப்புல காத்து கிடந்து ஒரு குடம் தண்ணி பிடிச்சு பாருங்க, அப்ப தெரியும். சும்மா கோவப்பட்டுக்கிட்டு சும்மா போய் உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு வாரேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியரோ? அவ அவகிட்ட ஒரு குடம் தண்ணிக்கு கிடந்து சண்டை போட்டு தான் பிடிச்சிட்டு வர வேண்டி இருக்கு. அதுக்குள்ள படிக்க பாடி எங்களுக்கு தான் தெரியும்.
நீ உன் பாட்டுக்கு தண்ணி பிடிக்க போறேன்னு சொல்லி போயிட்டா, இப்பதான் வாரா. ஒரு டம்ளர் காப்பி ஊத்தி தர இந்த வீட்டுல எனக்கு ஒரு ஆள் இல்ல.
ஏன் உங்க மூணுல ரெண்டு பேரும் வீட்டுல இருப்பாள்வல்ல, அவளோட ஊத்தி தர சொல்ல வேண்டியது தானே?
பிள்ளைகள தூங்கிட்டு கிடக்கு, இன்னும் முழிக்கல.
தூங்குனா அடிச்சு எழுப்ப வேண்டியது தானே? விளக்கு மாத்த எடுத்து சாத்தி சாத்தி நாலு சாத்தி சாத்தி. பொட்ட பிள்ளைகள் எவ்வளவு நேரம் தான் தூங்கும்? நானும் அடிச்சும் பார்த்துட்டேன், திட்டியும் பார்த்துட்டேன். இதுக்கு மேல இதுவரை நான் என்னத்தை செய்யன்னு தெரியல. வர வர இன்னும் கழுதையா தான் போகுதுவே. கொஞ்சமாவது முன்னாடி பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது சீக்கிரம் எந்திப்பாளுவே, வீடு வாசல பெருக்குவாளுவே. இப்பெல்லாம் காலேஜுக்கு போன நாள்ல இருந்து ரெண்டும் ஒன்னும் செய்ய மாட்டேங்கு.
லீவு தானடி, எக்ஸ்ட்ரா நேரம் தூங்குனா தூங்கிட்டு போட்டா விடா.
ஏன் வெட்டியா முறிக்க போறாளுவே? எந்திரிச்சேன்னா அவள் எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் வேலையை பார்க்க சொல்லுங்க.
தூங்கிட்டு போட்டேன்டி, நீ வந்து காப்பி போட்டுதா.
நீங்க கொடுக்க செல்லம் தான். உங்க பிள்ளைகளுக்கு கழுதையா ஆகுறதுக்கு காரணம் நீங்க தான்.
என் பிள்ளைகளு கழுதையோ குதிரையோ ஏதோ ஒன்று நான் பார்த்துக்கிட்டியே, வந்து காப்பி போட்டுதா முத. இல்லைன்னா நான் பாட்டுக்கு எதுவும் குடிக்காம போயிட்டே இருப்பேன் தோட்டத்துக்கு.
அவ்வளவு ரோசம் இருந்தன்னா டீ கடையில காப்பியை குடிச்சிட்டு டீயை குடிச்சிட்டு போக வேண்டியது தானே.
உன் கையால ஒரு டம்ளர் காப்பி குடிச்சிட்டு போலான்னு பார்த்தேன் லட்சுமி, ஆனா நீ போட்டு தர மாட்டேங்க பத்தியா?
மினுக்காதியும் கொஞ்சம் ஈரம். இந்த தண்ணியை ஊத்திட்டு இந்த வாரேன்.
ஆ சீக்கிரம் சீக்கிரம்.
இவ்வளோ மோரையில தண்ணியை ஊத்தி விட்டு எழுப்புனாதான் எலும்பு வாழுவேன். இந்த வாரம் இருங்களா. என்ன தூக்கம் தூங்கி எழுவேன்னு பாரு, கொரட்டை விட்டு தூங்கிட்டு அடக்காளுவ. இப்படி தூங்கிட்டு அடந்தா விளங்குமா வீடு? இதுல வேற இவ்வளோ பொண்ணு கெட்டு வேற வாராவ வீட்டுக்கு, வழங்கதான் செய்யும். இதுவளை கட்டி கொடுத்தாலும் போற வீட்டுல நம்ம மானத்தை வாங்கி விடுவாளோ போல இருக்கே. ஒரு ஜம்பு தண்ணியை கொண்டு மூஞ்சில ஊத்துனாதான் இவ்வளவு சரிப்பட்டு வருவாளுவ. என்ன மழை வீட்டுக்குள்ள பெய்யுது?
அதானே.
ஆமா, மழை வீட்டுக்குள்ள பெய்யும் வீட்டுக்குள்ள.
அட அம்மா,
ஏம்மா என்னம்மா இப்படி மூஞ்சில கொண்டு வந்து தண்ணியை ஊத்துற? பாரு பெட்டுக்கிட்டலாம் நனைஞ்சு போச்சு.
ஏம்மா ஏன்பா இப்படி கிறுக்கி என்னங்க வேலை பார்க்கா? இப்படி மேல வந்து எதுக்கு தண்ணி ஊத்துற? முத கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கிட்டு போனா தூங்கிட்டு போட்டேன்னு விட வேண்டியதானவே. என்ன ஆனாலும் தினமும் உன் அக்க போற பெரும் அக்க போறா இருக்குவே. வர வர இந்த வீட்டுல இருக்கே எனக்கு பிடிக்கல.
அப்பனா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போ, உன் மாமியார் வீட்டுல போய் இப்படி தூங்கு, அவ தூக்கி வச்சு கொஞ்சுவா உன்னைய. இந்தா நேத்து கூட ஒருத்தி வந்தா, அவ மோனுக்கு உன்னைய பொண்ணு கேட்டு, அவளுக்கு அப்ப கட்டி வச்சிடட்டுமா உன்னைய? போறியா? ஐ சந்தியாக்கு கல்யாணமா? ஐ ஜாலி ஜாலி.
எப்ப சோனி கிறுக்கி வாயை உடைச்சிருவேன், சும்மா இருபத்துக்க. எப்ப கொம்மி, நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேச்சு பேசுறா? கிறுக்காப்பா பிடிச்சிருக்கு உங்களுக்கு.
வேற என்னடா, காலையிலே போட்ட பிள்ளைகள் சீக்கிரம் எந்திரிங்கன்னா எந்திரிக்காண்டீங்கன்னு மேல தண்ணி எடுத்து ஊத்துனா இந்த வீட்டுல வர வர இருக்க பிடிக்க மாட்டேங்குங்க.
பிடிக்க மாட்டேங்கன்னா சொல்லு, கல்யாணம் பண்ணி வைக்க போ, அங்க போய் ஏறுவோம் மாமியார் வீட்டுல. அப்புறம் தெரியும் உனக்கு இந்த அம்மையோட அருமை.
ஆமா, நீ படுத்திய பாட்டுக்கு போற இடத்துலலாம் உள்ள மாமியார்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணாது. நான் அங்க போய் நல்லா தான் இருப்பேன்.
ஆமா ஆமா, இப்படி 10 11 மணி வரைக்கும் தூங்குங்க. துப்புநீருக்கு மண்ணள்ளி போடாம உங்களை தூக்கி வச்சு மாமியாரி மலத்துவா. போங்க.
லட்சுமி காப்பி கொண்டா.
இந்த வாரம் இருங்க. இவரு காப்பி காப்பின்னு பறக்கதான் செய்யாரு. நம்ம தான் இந்த வீட்டுல எல்லா வேலையும் செய்யணும். ஏடா எந்திரிச்சு போத பல்ல விளக்குங்களா? இந்த பெட்டை கொஞ்சம் கொஞ்சம் வெயில்ல தூக்கி போடுங்க போங்க. இவிய தண்ணி ஊத்துவாவலாம், நாங்க தூக்கி கொண்டு வெயில்ல போடணுமா? வேற வேலை இல்ல. ஏடா உங்களோட எழுப்ப தானே ஊத்துனேன், உங்களால தான் என் பெட்டி ஈரமா போச்சு. இப்போ போங்க போங்க, எடுத்துக்கொண்டு வெயில்ல போடுங்க கொஞ்ச நேரத்துக்கு.
ஆ போடுவா போடுவா, நாங்களாம் போட மாட்டோம், நீயே கொண்டு போய் போடு.
வெயில்ல கொண்டு போடலைன்னா நீங்களும் தான் அதுல படுக்கணும், பாத்துக்கிடுங்க. எனக்கு தெரியாது.
ச்சே, நல்ல கனவு கண்டேன். அந்த கனவை கெடுத்து விட்டுட்டு அந்த கொம்மி.
இந்த பந்தலை கொஞ்சம் தலை தட்டாம இருக்கணும்னா கொஞ்சம் மேலே கம்பு நட்டி மேலே பந்தல் போட்டு விட்டு படர்த்தி விடணும். இல்லைன்னா இப்படிதான் தலை தட்டும்.
எப்ப தூங்கிட்டு இருக்க எங்க மேல வந்து தண்ணியை கொண்டு வந்து பெட்ரூம்ல ஊத்துறாப்பா அம்மா.
என்னம்மா தண்ணியை கொண்டு வந்து மேலேயே ஊத்துனா? நான் அவளை காப்பி தானே எனக்கு போட்டு வர சொன்னேன். காப்பி போடிய வேலையை விட்டுட்டு வந்து உங்க மேலே தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்காளாக்கும்.
ஆமாப்பா, எரிச்சலா வருது. லீவு இன்னைக்கு தானே நாங்கள் சாட்டர்டே சண்டே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூங்க முடியும். ஏன் இப்போ இந்த அம்மா இப்படி இருக்கா? இப்படி தூங்குறதா இருந்தா உன் மாமியா வீட்டில் போய் தூங்குங்க. அப்ப
அவ கிறுக்காரி இப்படிதான் சொல்லிட்டு இருப்பா. நீ பெருசா எடுத்துக்கிடாத. போ போய் கொஞ்ச நேரம் தூங்கு.
ஏனுமே எங்கப்பா தூங்குறது? ஏனுமே போய் பல்ல விளக்கிட்டு காப்பியை குடிச்சிட்டு வேலையை பார்க்க வேண்டியதுதான். நிறைய எழுத வேண்டிய வேலை இருக்கு, போய் எழுத தான் செய்யணும் இன்னைக்கு.
சரி போ, போய் எழுத படிக்க வேண்டிய வேலை இருந்தேன்னா பல்ல விளக்கிட்டு காப்பியை குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு போய் வேலையை பாரு போ.
ஆ சரிப்பா.
என்ன உங்க அப்பங்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஆமா, வேற தண்ணியை கொண்டு வந்து மேலே ஊத்தியா?
போ போய் பல்ல விளக்கிட்டு அடுப்புல காப்பி கிடக்கு, சூடாதான் இருக்கு, ஊத்தி குடிங்க.
குடிக்கேன் குடிக்கேன், அந்த கழனி தண்ணி தானே, குடிக்கேன் குடிக்கேன், பல்ல விளக்கிட்டு குடிக்கேன்.
கொழுப்ப பத்தியெல்லாம் உங்க மவளுக்கு. இந்தாங்க காப்பி. ஏன் காப்பி அவளுக்கு கழனி தண்ணி மாதிரி இருக்காம?
சரி விடு, தெரியாம உண்மையை சொல்லிட்டா.
நல்லா சொல்லுவியாரு. அப்பனா நீங்க டீ கடையில போய் குடிக்க வேண்டியதானே? அங்க உள்ளது பச்சை தண்ணி மாதிரி இருக்குன்னு தானே நான் வீட்டுல குடிக்கேன்னு சொல்லிட்டு குடிக்காரு.
சரி சரி, அது கொஞ்சம் சுடு தண்ணியாக இருக்கும், இது கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம்.
உமருக்கு இனிமே போட்டு தர முடியும் பாரு. இனிமே உமருக்கு வேணும்னா நீரே போட்டு குடிக்கணும்னு இருந்துக்கிட்டீங்க. அப்பதான் தெரியும் உமருக்கு ஏன் அருமை.
சரி சரி, கோச்சிக்கிடாத லட்சுமி. ஆமா லட்சுமி, நேத்தி எங்க அக்கா வந்துட்டு போனான்ல?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
இல்ல, அவ பையன் போட்டாலாம் காட்டினால ஏதோ முடிவெடுத்திருக்கியா? மேற்கொண்டு ஏதோ சாதம் கிதம் ஏதோ பாப்போமா எப்படி?
வாயில நல்லா வந்துட போகுது.
ஏதாவது சொல்லிட போறேன் அம்மா.
என்ன லட்சுமி, ஏன் கோவப்படியா?
வேற என்ன, நேத்து அந்த பொம்பளை வந்து பேசும்போது எனக்கு ஆத்திரம் தாங்க முடியல. நானும் வெளிக்காட்டாம என் பாட்டுக்கு இருந்தேன். சரி நீர் நேத்து ஏத்தி விட்டுட்டு வரட்டுன்னு வேற அமைதியா இருந்தேன். வேற நானும் அந்த பேச்சு எடுக்கப்படாதுன்னு அமைதியா இருக்கேன். மறுபடியும் அதே பேச்சு எடுத்துக்கிட்டு இருக்கியரே.
ஏன் லட்சுமி, பையன் நல்ல பையன், நான் பார்த்துருக்கேன், கடையில் இருக்கான்.
ஓஹோ, அப்ப உங்க அக்கா கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கியேரு. போய் பார்த்துட்டு பேசிட்டு எல்லாம்.
இல்லை லட்சுமி, ஒருக்கா ரமணி இப்படி கடை வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னா சூப்பர் மார்க்கெட்டு அது எப்படி இருக்கு என்னன்னு ஒருக்கா பார்க்க போலாமேன்னு ஒருக்கா போனேன். அங்கே நல்லா தான் இருந்தா. அப்போ அந்த பையன் தான் இங்கே சொல்லும்போது இதுதான் அக்கா பையன் பெரியம்மா பையன்னு சொல்லி காட்டுனா அந்த பையனும் பார்க்க நல்லா இருந்தான், அருமையான பையன். நீ போட்டாவில் பார்க்கறதுக்கும் நேரில் நல்லா இருப்பான் பார்த்துக்க, நல்லா அமைதியாக பொறுப்பான பையன்.
அந்த பையன் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நம்ம பிள்ளைய இப்ப படிக்க வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல கல்யாணம் கல்யாணம் அடைக்கிறேன் ஏன்? அதான் அந்த பயலுக்கும் இவளுக்கும் வயசு எவ்வளவு இருக்கும் அதை நினைச்சு பாத்தியாரா? நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த பையன் பிறந்துட்டான். அப்ப அவனுக்கு இவளுக்கும் வயசு எவ்வளவு இருக்கும்னு பாருங்க.
அதெல்லாம் ஒரு விஷயமா லட்சுமி, எவ்வளோ வயசு டிஃப்ரெண்ட்டில் கல்யாணம் பண்ணுறவ. இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் வயசு வித்தியாசம் இருக்க தானே செய்யுது. அது மாதிரி நினச்சிட்டு போ.
இப்ப உள்ள பிள்ளைகளெல்லாம் அப்படியே ஒத்துக்கிடாது. நீங்க சும்மா இருங்க, முத பிள்ளை படிக்கட்டும். இப்பவே கல்யாணத்தை பத்தி பேசி அதை படிப்பு கெடுக்காண்டாம். நேத்து அந்த பொம்பளை இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா நான் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லியிருப்பேன். அது சட்டுப்பட்டுன்னு சொல்லிட்டு உடனே கிளம்பிட்டு ஏதா இருந்தாலும் அப்புறம் யோசிச்சு சொல்லுங்கன்னு. இல்லைன்னா நேத்தே நான் அவ்வளவுதான் ஒண்ணும் முடியாதுன்னு கட்டன் ரைட்டா சொல்லியிருப்பேன். நானும் அப்பையும் ஆடியா இருக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் காதுல வாங்காம அது போட்டோ எடுத்து கட்டிக்கிட்டு தெரியுது.
ரொம்ப வருஷமா பொண்ணு தேடிக்கிட்டு தான் இருக்காவ, அவனுக்கு ஒன்றும் அமைய மாட்டேங்குது போல இருக்கு. அதனால யாராவது சொல்லியிருப்பாவளா இருக்கும், என்ன உன் தம்பி பொண்ணு வேணா கேட்டுப்பாருன்னு. அதனால எங்க அக்கா கேட்டிருப்பாளா இருக்கும்.
ஏன் அன்னைக்கு உங்க அக்கா ரமணி அங்க சடங்கு வீட்டுல பேசும்போது பாத்துக்கிட்டு தானே நின்னாவ. பிச்சைக்கார குடும்பம் அது இதுன்னு எல்லாம் பேசும்போது தெரியலையாமோ? அப்ப ஒரு வார்த்தை ரமணியை பிடிச்சு கேட்கலையே இந்த அக்கா.
சரி, என்னன்னு பேச யாருக்கு பேசன்னு இருந்திருப்பா, அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிடாத.
இந்த பிச்சைக்கார குடும்பத்துல யாரும் பொண்ணு எடுக்காண்டா, அவிய பணக்கார குடும்பத்துல பொண்ணு எடுத்து அவிய கட்டிக்கிடட்டும். நம்ம பிள்ளையெல்லாம் அவிய வந்து கேட்கவும் வேண்டாம், நம்ம அந்த பத்தி யோசிக்கவும் வேண்டாம். உங்ககிட்ட கேட்டா பிள்ளைகள் படிக்கட்டும்னு சொல்லியிருக்கா லட்சுமி, இப்போதைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க என்ன இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுருங்க.
ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசி லட்சுமி, நல்ல பையன், குணத்துல சம்பாத்தியெல்லாம் கூட ரெண்டாவது தான், குணத்துல நல்ல பையன், அந்த மாதிரி பையன் கிடைக்காது. அதுக்கு தான் நான் சொல்லியேன்.
இங்க பாருங்க, மறுபடியும் மறுபடியும் இதே பேச்சு பேசிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன் அம்மா. பிள்ளைகள் இருக்கும்போது இந்த பேச்செல்லாம் எடுக்கப்படாது சொல்லிட்டேன். கல்யாண பேச்சு எடுத்தேன்னா அது படிப்பு கெட்டு போகும், பாத்துக்கிடுங்க. அக்கா சொன்னா ஆட்டுக்குட்டி சொன்னான்னு சொல்லிக்கிட்டு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இங்க வந்து ஏறு இனிமே இந்த கல்யாண பேச்சை எடுத்துக்கிட்டு அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன், பாத்துக்கிடுங்க.
சரி சரி, கோவப்படாத லட்சுமி.
அப்ப எங்க அக்கா கேட்டா சொல்லிடுறேன், வேற இடம் பார்ப்போம், நல்ல இடமா, இது வேண்டாங்க லட்சுமி, சின்ன பிள்ளையா இருக்குங்க, படிக்கணுங்க, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிக்கேன்.
என்னத்தை சொல்லி சமாளிப்பீங்களா? சமாளிங்க. உங்க குடும்பத்துக்கு என் பிள்ளைகள நான் யாரையும் கட்டி கொடுக்க மாட்டேன், அதை மாதிரி நினைச்சுக்கிடுங்க.
லெச்சு.
லட்சுமி அக்கா, நாங்க உள்ள வரலாமா?
அது யாரு தெருவுல நின்னுகிட்டு உள்ள வரலாமாங்க? அது ஏலா நீங்கள் வாடா உள்ள வாங்களா. அது என்ன தெருவுல நின்னுகிட்டு உள்ள வரலாமான்னு கேள்வி? இல்ல லட்சு, தண்டபாணி என்னன்னு என்னமோ திட்டிக்கிட்டு இருந்தியலா, அதான் உள்ள வரலாமா வேண்டாமான்னு யோசிக்கிட்டு நின்னோம். ஒருவேளை தூக்கி போட்டு மிதி மிதி மிதிப்பியலா என்னமோ உங்க வீட்டுக்கார. அந்த நேரத்துல வந்து நாங்க டிஸ்டர்ப் பண்ணி தடுக்க வந்துடக்கூடாது பத்தியலா, அதான் போயிட்டு அப்புறம் வரலாமான்னு கேட்கலான்னு தான். நீங்க வாங்க வாங்க, அவரை தூக்கி போட்டு மீச்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது.
ஆ இந்தா வந்துட்டோம்.
என்னடா திடீர்னு காலையிலே பச்சை பிள்ளைய கொண்டுகிட்டு வந்திருக்கியே?
பையனுக்கு பேர் வைக்கலான்னு இருக்கோங்க, அதான் கூப்பிட வந்தேன்.
என்னைக்கு சொல்லவே இல்ல, அதான் இழுத்த வச்சு இப்ப சொல்ல வந்திருக்கா.
ஞாயிற்றுக்கிழமை காலையிலக்கு.
ஓ, ஞாயிற்றுக்கிழமை காலையிலன்னா நாளைக்கா?
ஆமாக்கு, அதான் ஒரு வார்த்தை கூப்பிட்டுட்டு போகலாமேன்னு வந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டாரு பார்த்துக்கிடுங்க. நாளைக்கு லீவு போடணும்ல, நான் இன்னைக்கு போயிட்டு வந்துடுறேன்னு அதான் நான் கூட வந்தேன் பார்த்துக்கிடுங்க. எதுவும் தப்பா நினச்சிக்கிடாதீங்க.
ஆ சரி சரி, இதுல என்ன இருக்கு?
தண்டபாணி என்ன, நீங்களும் வந்துருங்க என்ன.
நாளைக்கு காலையிலையாம்மா?
ஆமாண்ணே.
ஆ சரி சரி, வந்துடுறோம் வந்துடுறோம்.
சரி உள்ளவா, காப்பி குடிக்கலாம்.
இல்லக்கா, இன்னும் பத்திராளியக்கா வீட்டுக்கெல்லாம் சொல்லலை. அப்படியே சொல்லிட்டு சாந்தி வீடு, சரசக்கா வீடு அப்படியே எல்லாம் சுற்றி அப்படியே சொல்லிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போனோம்.
பிள்ளையும் குட்டிக்கிட்டு அலைவா, பிள்ளைய எங்க கிட்ட தந்துட்டு வேணா போ. பிள்ளைய சும்மா எல்லார் வீட்டுக்கும் அப்படியே தூக்கிட்டு போகக்கூடாது, அது நல்லது இல்ல.
ஆ சரிக்கா.
கொண்டானா வச்சுக்கிடியே, நீ போயிட்டு எங்க சொல்லணுமோ எல்லாம் சொல்லிட்டு வா. தூங்க தானே செய்ய, அழுதானே நான் பாத்துக்கிடியே.
ஆ சரிக்கா. ஐ குட்டி பையன், எம்மா எம்மா குட்டி பையனை என்கிட்ட கொடுமா.
எல்லாம் அவன் தூங்குறான், நீ எழுப்பி கிழப்பி விட்டுறாதல்ல.
எம்மா எம்மா ஆசையாக இருக்குமான்னு என்கிட்ட தாமோ. அவனை எழுப்பி கொஞ்ச நேரம் நாங்கள் விளாடுறோம். அவன் ராத்திரி பூரா முழிச்சிருந்துட்டு இப்போதான் தூங்குறான். நீ எவ்வளோ எழுப்புனாலும் எந்திக்காண்டான்.
ஆமா, சின்ன பிள்ளைல இப்படிதான் பண்ணும். நைட் எல்லாம் முழிச்சு கிடப்பாவ, காலையில அவிய தூங்கிடுவாவ, நம்ம தூங்க இயலாது. நம்ம அவ்வளவு வேலையும் பார்க்கணும். ராத்திரி தூக்கமும் கிடம், பகலையும் தூங்க முடியாது, இப்படி இருக்க வேண்டியதுதான்.
ஆமாக்கா, என் நிலமை இப்படிதான் இருக்கு. சே எவ்வளோ அழகா சமத்தா தூங்குறான், பார்க்க அழகா இருக்கான் தங்கப்பிள்ளை. உம்மா.
எப்ப சந்தியா, முத்தம் முத்தம் கொடுக்கேன்னு உன் ஊத்த வாயை கொண்டு போய் அந்த பையன் மேல முத்தம் கொடுத்துறாத, பாவம் அந்த பையன்.
எப்ப நாயே, நான் ஊத்தவாயின்னு பாத்தியோ? நான் இப்பதான் பல்ல விளக்கிட்டு வாரேன். நீ தான் என்ன பல்லு விளக்கல ஊத்தவாய் நாரவாய நீ வச்சுக்கிட்டு சும்மா என்னைய பழிபடாத பத்துக்க.
அடாடாடாடா, சண்டை போடாதீங்களா?
எம்மா நீ அவனை என்கிட்ட தாம்மா, நான் வச்சுக்கிடியே.
பாத்தியலா, இனிமே இவ்வளோ ரெண்டு பேரும் இந்த பையனை நான் வச்சுக்கிடியே நீ வச்சுக்கிடியேன்னு சண்டை போடுவாளோ போல இருக்க.
அதெல்லாம் இல்லக்கா, நான் அவகிட்டலாம் கொடுக்க மாட்டேன். அவ ஒரு ஊத்தனாரி, நானே வச்சுக்கிடுறேன். சரி, யாரோ ஒருத்தர் வச்சுக்கிடுங்க, பத்திரமா பார்த்துக்கிடுங்க. எழுந்தான்னா கொஞ்ச நேரம் அழுவான், அவனை எப்படின்னா சமாளிங்க. நான் அதுக்குள்ள எல்லார் வீட்லையும் சொல்லிட்டு வந்துடுறேன். நீங்க போயிட்டு வாங்கக்கா, நாங்க பார்த்துக்கிடுறோம்.
அதான் சொல்லியாச்சுல, இழுத்து வச்சு நீ போயிட்டு வா, அவ்வளோ பார்த்துக்கிடுவாளுவ.
ஆ சரிக்கா, அப்போ சரி, நாங்கள் எல்லாருக்கும் சொல்லிட்டு வந்துடுறோம்.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
லட்சுமி பாய், எல்லார்ட்டையும் சொல்லிட்டு அப்படியே வாரோம் அப்புறம்.
ஆ போயிட்டு வாங்களா. நீங்கள் என்ன இழுத்து வச்சுக்கலாம் எடுப்பா? இல்லக்கோ, அவ பியார் வைக்கணும்னு சொல்ல வந்தால, அப்ப தனியா பிள்ளைய வச்சுக்கிட்டு போறாளேன்னு தான் நாங்களும் கூட போயிட்டு வரோம், தனியா போறோம் அப்படின்ட்டு அப்படியே ஏதாவது ஒரு சாக்க சொல்லி பின்னாடியே ஓடி வந்துட்டோம். அதானே பார்த்தேன், என்ன நீ வெளியே வந்தாலுவேன்னு பார்த்தேன். சரி சரி, அப்புறம் பேசிக்கிட்டுலாம் எதா இருந்தாலும் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், பாய் பாய்.
சரி லட்சுமி, இந்த அப்படி நானும் கிளம்புறேன். மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுறேன் என்ன?
அப்படியா? அப்ப நான் கொண்டு வராண்டாமோ?
வேண்டாம் வேண்டாம், நான் அங்கே ஒரு இடம் போக வேண்டியிருக்கு, நான் வந்துடுவேன் இன்னைக்கு சீக்கிரம்.
ஆ சரிங்க.
ஆ சரி, அப்போ வாரேன்.
எங்க எங்க எவ்வளவு நேரமா கூட்டுக்கிட்டு இருக்கேன், காது கேக்குதா இல்லையா?
எதுக்கு கத்துற? பொறுமையா தான் சொன்னான்.
ஆமா, பொறுமையா சொல்லுவாவ, பொறுமையா. எவ்வளவு நேரம் கூட்டுக்கிட்டு நிக்கேன். இந்த போனை இப்ப தூக்கி போட்டு உடைக்க போறேன் பாருங்களா.
சே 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 சே, மனுஷனை ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நிம்மதியா கொஞ்ச நேரம் கிரிக்கெட் கூட பார்க்க விட மாட்டேங்க அவமா அந்த வீட்டுல நம்மள.
எப்ப பார்த்தாலும் கிரிக்கெட் கிரிக்கெட் கிரிக்கெட்னு காதெல்லாம் அடைக்குது. அந்த சத்தத்தை கேட்டாலே எரிச்சலா வருது. தூக்கி போட்டு அந்த போனை முத உடைச்சிருவேன். என்ன இருக்கா வீட்டுல வச்சு நீங்க கிரிக்கெட் பாத்தீங்கன்னா? இப்ப கிரிக்கெட் பாக்குற நேரமா முத சொல்லுங்க. நம்ம ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டாமா? இழுத்து வச்சு பையனுக்கு பேர் வைக்கிறதுக்கு கிளம்பலையா இன்னும்?
நான் கிளம்புறதெல்லாம் இருக்கட்டும். அம்மா நீ என்ன சட்டையை போடாம அதுக்குள்ள புடவைய சுத்திட்டு வந்து நிக்க? சட்டையை போடும்போது பிளவுஸ் எங்க? போய் போட்டுட்டு வா.
ஏதாவது சொல்லி திட்டிட போறேன். அதான் பிளவுஸ் இந்த போட்டிருக்கோம்ல, கண்ணு தெரியலையா?
ஏலா இது பிளவுஸ் ஆளா? கையெங்க? கைய காணோம். இப்படி ஒரு துணியை போட்டுக்கிட்டு தான் ஃபங்க்ஷன்ல போய் நிக்க போறியாக்கும்?
ஏன் இப்ப இந்த துணிக்கு என்ன குறைச்சலுங்க? வயசானது போல இப்பெல்லாம் கையை போட மாட்டேங்கு, அழகா ஸ்டைலா எப்படி வருதுவே. இந்த பத்திராளிக்கா தலைவர் பொண்டாட்டி, அது பேரம் பேத்தியெல்லாம் எடுத்தாச்சு, அதுவே இன்னும் ஸ்லீவ் போட்டுக்கிட்டு தான் தெரியுது. ஸ்லீவ்லமா அழகா போட்டுக்கிட்டு அழகா வருது மேக்கப் பண்ணிக்கிட்டு. நான் என்ன அப்படியே மேக்கப் பண்றேன்? இதோ இந்த துணி உங்களுக்கு இல்ல, இதுல என்ன குறை வருதுன்னு எனக்கு தெரியலையே.
இங்க பாரு உமா, யாரோ எந்த அலையோ என்னன்னையோ கெட்டு போறாவ, அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. இப்ப நீ ஒழுங்கா இந்த சட்டையை மாத்திட்டு வேற சட்டை போட்டுட்டு வந்தா இப்ப நான் உன் கூட வருவேன் வெளியே. இல்லாட்டினா நீயும் போவாண்டா நானும் போவாண்டாம் சொல்லிட்டேன். அது மீறிய நீ இந்த சட்டையோட தான் போட்டுட்டு வெளியே போவேணும்னா கையை வெட்டி போடுவேன்னு சொல்லிட்டேன். கை வச்ச துணியை நீ போடு, இல்லைன்னா கை காலெல்லாம் வெட்டி போட்டுவிடுவேன் பாத்துக்க.
ஆ இது நல்ல கதையா இருக்கே.
உமா விளாடாத, நான் சீரியஸா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா போய் வேற துணி உடுத்துட்டு வரதா இருந்தா வா, இல்லாட்டினா நீ வராண்டாம். இரு, நான் மட்டும் தலையை கட்டிட்டு வாரேன்.
ஏங்க, நம்ம பையலுக்கு மோதிரம்லாம் வாங்கி வச்சிருக்கோம், சேர்ந்து தான் போய் போட்டுட்டு வரணும்.
அப்போ போ, ஒழுங்கா நல்ல பிளவுஸா பார்த்து எடுத்து போட்டுட்டு வா.
ஐயய்யய்யய்ய, இந்த மனுஷனால நம்ம நிம்மதியாவே இருக்க முடியாதம்மா. ஒரு நல்ல துணிமணி நமக்கு பிடிச்ச மாதிரி போட முடியுது அந்த வீட்டுல.
இப்ப என்ன துணியை மாத்திரியா இல்லையா?
இருங்க, மாத்திட்டு வாரேன். பத்திராளி அக்கா வீட்டுக்காரெல்லாம் அந்த மாதிரியா இருக்காரு, இவரு தான் ஏன் தான் இப்படி இருக்காரோ தெரியல.
கழுத்து வரைக்கும் கவர் பண்ணிருக்க மாதிரி பிளவுஸு, கையும் முழங்கைக்கு கீழே இருக்க மாதிரி கை போட்ட மாதிரி நல்லா அழகா ஒரு சட்டையை எடுத்து போட்டுட்டு வா.
அப்ப அதுக்கு ஒரு பர்தா வாங்கி தாங்க, நான் பர்தாவை போட்டுக்கிட்டு தெரியும். அப்பனா ஒண்ணும் தெரியாது, கண்ணு மட்டும்தான் வெளியே தெரியும். போதுமா?
சரி சரி, இப்ப போய் வேற சேலையை கட்டிட்டு வா, நான் உனக்கு அப்புறம் பரதா வாங்கி தரேன். போ, நீ ஆசைப்பட்டதை செய்யணும்ல.
சரியான கிறுக்கனா இருக்காரம்மா அந்த ஆளு.
That's nicely played. Enough wood on it to get him a four.
ஏங்க
ச்சே, அருமையான கேட்ச மிஸ் பண்ணிட்டானே.
ஏங்க, இதுதான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்காத விஷயங்க இது.
ஐயையோ, ராட்சசி அதுக்குள்ள வந்துட்டாளா? இப்ப பாரு, மகாலட்சுமி மாதிரி இருக்க. எப்படி ட்ரெஸ் பண்ணா எவ்வளவு அழகா இருக்கு. இது மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும். இந்த கை இல்லாம கால் இல்லாம போடுற வேலையெல்லாம் வச்சுக்கிடக்கூடாது என்ன?
அதெல்லாம் இருக்கட்டும், இந்த போனை இப்ப தூக்கி வச்சுட்டு கிளம்ப போறீங்களா இல்லையா ஃபங்க்ஷனுக்கு?
இந்தா நான் ரெடியா தான் இருக்கேன், போலாம். இப்படி
ஏது இந்த துணியிலையா? ஒழுங்கா நல்ல ட்ரெஸ் ஒரு நாலு சட்டைலாம் எவ்வளவு பீரோக்குள்ள இருக்கு, அதுல நாலு சட்டையில ஏதோ ஒரு நல்ல சட்டையை எடுத்து போடலாம்ல. என்ன துணி இது, எப்ப பார்த்தாலும் பெரிய கோட்டு கோவிநாத்துன்னு மனசுல நினப்பு. அந்த துணி பக்கத்துல வர ஆவல, எலி சத்த வாட. ஒழுங்கு மரியாதை அதுக்கு தூர போட்டுட்டு வேற துணிமணியை உடுத்துட்டு வரதா இருந்தா வாங்க, இல்லாட்டினா நீங்க வராண்டா, வீட்லயே இருங்க.
எடி, நீ துவைச்ச துணிதான், அந்த லட்சணத்துல நீ துவைச்சிருக்கேன்னு சொல்லப்போ.
அதெல்லாம் தெரியாது. இப்ப ஒழுங்கா வேற துணி உடுத்துட்டு வர போறீங்களா இல்லையா? நீங்க சொன்ன உடனே நான் துணிமணி எல்லாம் மாத்திட்டு வந்தேனா இல்லையா? அதே மாதிரி நீங்களும் நான் சொன்ன உடனே மாத்தணுமா வேண்டாமா?
அதெல்லாம் மாத்த முடியாது. நீ போட்டுக்க துணியும் நான் போட்டுக்க துணியும் ஒன்னா. நீ கையில்லாம போட்டுட்டு வந்தா அதனால நீ மாத்திட்டு வான்னு. நான் நல்லா கோட்டு சுட்டு போட்டுட்டு நல்லா ஆபீசர் கணக்கா தானே இருக்கேன், அப்புறம் எதுக்கு நான் மாத்தணும்?
ஓஹோ, அப்ப நீங்க சொன்னா நாங்க மாத்தணும், நான் சொன்னா நீங்க மாத்த மாட்டீங்க அதானே?
அப்படி இல்ல உமா, நான் ஒரு ஆபீஸ்க்கு மேனேஜரா இருக்கேன். மேனேஜரா இருக்கவே ஃபங்க்ஷனுக்குலாம் வரும்போது இந்த மாதிரி கோட்டு சூட்டு தான் போட்டுட்டு வரணும். அப்பதான் ஒரு மரியாதையா இருக்கும். ஆபீஸ் பார்ட்டி, அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் நான் இப்படி தானே போறேன். அதை தான் நான் அதே மாதிரி தான் நானும் போட்டிருக்கேன்.
அங்க நீங்க என்னனையும் போட்டுட்டு போங்க, இங்க ஒழுங்கா ஒரு நார்மலா ஒரு சட்டை பேண்ட் எடுத்து போட்டு வரதா இருந்தா என் கூட வாங்க, இல்லாட்டினா நீங்க வராண்டா. அந்த எலிச்சத்தை கோட்டை பத்தி தூர போட்டுட்டு வரதா இருந்தா வாங்க சொல்லிட்டேன்.
சரி, என்ன இப்படி சொல்லிட்டா?
நான் வேற ஃபங்க்ஷன் வீட்டில் பிரியாணி இதுங்களான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ வீட்டில் ஒன்றும் செய்ய வேற இல்லை.
ம், பழைய கஞ்சி கிடக்கு, குடிச்சிட்டு வீட்டுல கிடங்க. அப்போ நான் போயிட்டு மோதிரத்தை கொடுத்துட்டு வாரேன். நல்லா சாப்பிட்டுட்டு எனக்கு மதியத்துக்கெல்லாம் சாப்பாடு அள்ளிட்டு வந்துருவேன். நீங்க அந்த சாப்பாட்டுல கை வைக்கப்படாது சொல்லிட்டேன் அம்மா.
சரி போ, நீ மட்டும் போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வா. நான் ஹோட்டல்ல போய் நல்லா சாப்பிட்டுட்டு சிக்கன் தந்தூரி எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வாரேன்.
ஆசா இருந்தாலே நம்மளை விட்டுட்டு போய் தின்னாலும் திம்பாரு. அப்படியெல்லாம் தனியா போய் திங்க விட்டுறக்கூடாது. இங்கே வந்துட்டு போட்டேன் என்னையும். சரி சரி வாங்க போவோம். எங்க வரும்போது கொஞ்சம் சென்ட் மட்டும் துணியில அடிச்சுட்டு வந்துருங்க. இல்லைன்னா பக்கத்துல உங்க பக்கத்துல எவன் வந்தாலும் மயக்கம் மட்டும் விழுந்து செத்து கிடப்பான். அப்புறம் கொலை கேஸ்ல உள்ள போயிருவியே பாத்துக்கிடுங்க. எனக்கு தெரியாது. எங்க நான் வெளியே நிக்க, நீங்க சீக்கிரம் வாங்க.
ஆ வாரேன் வாரேன். என்ன இவா இப்படி சொல்லிட்டு போறா? அவ்வளவு வாடகை அடிக்கி எனக்கு ஒன்றும் தெரியலையே. கொஞ்சம் வாடை அடிக்குன்னு பார்த்தேன் எடுக்கும்போது துணியை, அப்புறம் போட்டப்புறம் ஒன்றும் தெரியலையே பெருசா நமக்கு. துணி கிணி மழையில ஈரமா இருந்தா அந்த ஆளை கொண்டு வந்து மடிச்சு வச்சிருவா போல இருக்கு. கொஞ்சம் காய வச்சு அதுக்கப்புறமா மடிச்சு வைப்போனுன்ற எண்ணம் கிடையாது. ஈரமா வச்சா வேற புளிங்க வாடை தான் அடிக்கும் துணி. சரி, எதுக்கும் கொஞ்சம் பர்ஃபியூம் அடிச்சுட்டு போவோம். ரொம்ப சின்னதா தெரியுதோ சரசு?
சின்ன பையலுக்கு இவ்வளவு சைஸ்ல தாங்க எடுக்க முடியும். பெருசா எடுத்தா இப்ப போடவா முடியும்?
இல்ல, சின்ன சைஸா எடுத்து கொடுத்ததே எதாவது நினைச்சிடக்கூடாதுல்ல. கொஞ்சம் பெருசா எடுத்தனாலும் நூல் சுத்தினாலும் போட்டுக்கிடுவாவில்ல, அதை கொஞ்சம் பெருசா எடுத்துக்கணுமோன்னு யோசிக்கிறேன்.
இல்லைங்க, இதுவே போதும். சின்ன பையலுக்கு இவ்வளவுதான் செய்வாவ.
சரி ஏதோ சரி, நீ பாத்துக்கந்தா இப்படி இதை வச்சுட்டு நான் தான் கிளம்பி வாரேன்.
ஆ சரிங்க, நான் அப்படியே லட்சுமிக்கா கூட பிள்ளைகளை கூட்டிட்டு அப்படியே போயிட்டு வரேன். நீங்க அப்புறம் அங்க வந்துருங்க.
ஆ சரி.
ஓய் நாலுமுடி, கிளம்பிட்டீங்களா? இன்னும் கிளம்பலையாக்கா? எவ்வளவு நேரம் கிளம்புவீங்க? ஆ இந்த கிளம்பியாச்சுலா. என் மோவா கிளம்பி ரெடி ஆயிட்டு இருக்கா. அவ ரெடி ஆனதும் வர வேண்டியதுதான். நீ கிளம்பிட்டியா எப்படி? ஆ நான் ரெடி. எங்க வீட்டுக்காரர் தான் வரணும், அவருக்காக தான் வெயிட்டிங். அப்படியா? சரி சரி, உங்க வீட்டுக்காரோட வரியோ? நான் இனிமே பூமாரியை கூப்பிட்டுட்டு லட்சுமி அக்கா வீட்டுக்கு போயிட்டு அங்க இருந்து அப்படியே வரலான்னு பார்த்தேன். லட்சு என்ன கிளம்பிருக்காதுன்னு நினைக்கேன். நானுமே அங்க போனேன் காலையில, கொஞ்சம் வேலை கிடந்துச்சா எல்லாம் கிடந்து செஞ்சுட்டு அடந்தோம் லட்சு நான் எல்லாம் தான். அதுக்கப்புறம் நான் போய் ரெடியாக நேராகவும் நான் அதனால சீக்கிரம் போய் கிளம்புறேன் அப்படின்ட்டு நான் ஓடி வந்துட்டேன். அதனால லட்சு அங்கதான் வேலை செஞ்சுட்டு அடந்துச்சு. எப்ப வீட்டுக்கு போச்சோ என்னமோ, அதனால அது கொஞ்சம் கிளம்ப லேட்டாகும் நினைக்கேன். அப்படியா? காலையில எல்லாரும் போனீங்களோ? எனக்கு வீட்டுல வேலை கிடந்து அதனால நான் வரல பத்துக்க. வேலைலாம் பெருசா ஒண்ணும் இல்ல, சாப்பாடுலாம் வெளியே தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாவ. கொஞ்சம் அவளுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் போயிருந்தோம். அதுக்கப்புறமா லட்சுமி அக்காவை எல்லாம் பாத்துக்கிறேன் நீ போன்னு சொன்னவன்னு நான் ஓடி வந்துட்டேன். சரி அப்ப நீங்க போயிட்டு இருங்க, நான் லட்சுமி அக்காவை கூட்டிட்டு வாரேன் சீக்கிரம். ஆ சரி. பூமாரி கிளம்பிட்டியா இல்லையா? ஆ இந்த ரெடி ஆயிட்டேம்மா. ரெடி ஆயிட்டியா? இன்னும் கிளம்பலன்னா நான் மட்டுமாவது லட்சுமி அக்கா வீட்டுல போய் லட்சுமி அக்கா கிளம்பிட்டாவளா என்னன்னு பார்த்துட்டு வரலான்னு பார்த்தேன். ஆ ரெடிமா ரெடி. சரி கழுத்து மொட்டையா இருக்கே, வேணா நான் போட்டிருக்க லாங் செயின் உனக்கு தரட்டுமா? நீ போட்டுக்கிட்டீங்க நல்லா இருக்கும்.
வேண்டாம்மா, நீ போட்டுக்க. நான் கழுத்தை ஒட்டி ஒரு செட்டு போட்டிருக்கேன் பாரு, இதுதான் அழகா இருக்கு, எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. லாங் செயின் போட்டா நல்லாவே இருக்காது. இல்லல பூமாரி, இந்த மாதிரி பாவாடை தாவணி போட்டோம்னா இந்த மாதிரி லாங் செயின் டாலர் வச்சு போடணும், அதுதான் அழகு பொம்பளை பிள்ளைகளுக்கு. நாங்கெல்லாம் பொட்டை பிள்ளையா இருக்கும்போது அந்த மாதிரி தான் போடுவோம். வேண்டாம்மா, அதெல்லாம் போட்டா ஆன்டி கணங்கா இருக்கும், நீ போட்டுக்க, எனக்கு இந்த செட்டு போதும். என்ன தாயும் மோளும் கிளம்பிட்டியே போல இருக்கு, பேர் வைக்க விழாக்கு. ஆ வாழ சதீஷ், நீ இன்னும் கிளம்பலையா? இந்தா இனிமேதான் கிளம்பணும்மா. இப்பதான் பூமாரி அயன் பண்ணி வைக்க சொல்லிட்டு வயித்த கலக்கிச்சுன்னு பாத்ரூம் போயிட்டு வந்தேன். அப்படியா? கையோட குளிச்சியா இல்லையா? ஆ குளிச்சிட்டேன் குளிச்சிட்டேன். பூமாரி, அண்ணே டி-ஷர்ட் அயன் பண்ணிட்டியா? ஐயோ, இவன் வேற டி-ஷர்ட்டை கேட்கானே. இவன் டி-ஷர்ட் இருக்க நிலைமைய பார்த்தா நம்மள கொன்னு விடுவானே. என்ன பூமாரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா? டி-ஷர்ட் அயன் பண்ணியா இல்லையா சொல்லு. ஆ பண்ணுனே. ஏல அப்பா அவனுக்கு அதை எடுத்து கொடு. ஏன் இப்படி முழிச்சுக்கிட்டு நிக்கா பேய எரிஞ்சுக்கிறாங்க? அதானே, இவன் முழிக்கிற சாடையே சரியில்லையே. ஏலா ஒழுங்கா அயன் பண்ணுனியா இல்லையா? ஆமால சதீஷ், நான் ஒழுங்கா தான் அயன் பண்ணுனேன். ஆனா பாரு இப்படி ஓட்ட விழுந்துருச்சு. ஏலா பூமாரி, என்ன வேலை பார்த்து வச்சிருக்க நீ? ஐயோ என்ன இப்படி ஓட்ட போட்டு வச்சிருக்க அயன் பண்ண சொன்னா? எம்மா இவ வேணும்னு தான் இப்படி என் துணியை ஓட்ட போட்டு வச்சிருப்பா. எம்மா இல்லம்மா, நான் வேணும்லாம் ஓட்ட போடலம்மா, தெரியாம தான் ஓட்டை ஆயிருச்சு. எல்லாம் பார்த்து கவனமா கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டு இல்ல ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு அயன் பண்ணக்கூடாதா? பாரு அங்க பாரு, அவ துணியை மட்டும் நல்லா அயன் பண்ணி போட்டிருக்கா. அவ பாவாடையை அயன் பண்ணிக்கிட்டு இருந்தான்னு சொல்லி தான் நான் என் டீ-ஷர்ட்டை கொடுத்துட்டு போனேன். பாரு அவ துணியை மட்டும் நல்லா அயன் பண்ணிட்டு என் துணியை மட்டும் ஓட்ட போட்டு வச்சிருக்கா. என்னம்மா நியாயம் இது சொல்லு? இப்ப பாரு, நான் அவ துணி அவளத்தையும் இப்ப ஓட்ட போட்டு வைக்கிறேன் இல்லையான்னு பாரு. ஏல சதீஷ் சும்மா இருல, வேணும்னு யாராவது அப்படி பண்ணுவாவளால? ஏவ கொம்மி, சும்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத பத்துக்க. இப்ப நான் அவளை தூக்கி போட்டு மிதி மிதி மிதிக்க போறேன் பாரு. என்னோட நல்ல துணி ஃபேவரட் டி-ஷர்ட், அந்த துணி இப்படி ஓட்ட போட்டு வச்சிருக்கா மனசாட்சியே இல்லாம. எல்லாம் தெரியாம ஆயிருக்கும். ஏது இந்த டி-ஷர்ட்டை பார்த்தா தெரியாம ஓட்ட போட்ட மாதிரியா இருக்கு. ஏதோ நாய் கையில கொடுத்து கொதற சொல்லி அதுக்கு கொதறி வாங்கி வச்ச மாதிரி இருக்கு. இவ எனக்கு என்னமோ அயன் பண்ணிருக்க மாட்டான்னு நினைக்கேன். நாய்கிட்ட கொடுத்து நீ ஒரு பக்கம் கிளி நான் ஒரு பக்கம் கிளின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து கிழிச்சிருப்பாவன்னு நினைக்கேன். பூமாரி நாய். உம்மா பாரும்மா நாய் ஈங்க. அப்பனா இவனே அயன் பண்ண வேண்டியது தானே? தெரியாம தானே இப்படி ஆச்சு, அதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் பாரு. எவ வாங்கி மூஞ்சிலே மிதிச்சிருவேன் பாத்துக்க. அயன் பண்ண மாட்டேன்னு அயன் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே? நானே அயன் பண்ணிருப்பேன்ல. இப்படி என் துணியை நாசம் பண்ணிட்டியே நாயே. எல்லாம் சதீஷ் கோவப்படாத. என்னப்பா கொம்மி நீ பாட்டுக்கு கோவப்படாத கோவப்படாதங்க. இப்ப நான் என்ன போட்டுட்டு வருவேன் பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு? எல்லாம் வேற உனக்கு துணியேவா இல்ல? வேற சட்டை துணி ஏதாவது எடுத்து போடு. பயல்வ நாங்க எல்லாம் ஒரே மாதிரி டி-ஷர்ட் போடலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். குழம்பு கிளம்புலாம் சோறு கீரெல்லாம் பரிமாறும் போது நல்லா அழகா ஒரே மாதிரி போட்டுக்கிட்டு பண்ணலாம்னு. நீ என்ன கேட்டரிங் சர்வீஸா பண்ற? ஒரே மாதிரி டீ ஷர்ட் போட்டுக்கிட்டு பரிமாறியதுக்கு. நீ பேசாதடா, வாயை மூடு. நீ நான் வரும்போது திரு திருன்னு முழிக்கும் போதே தெரியும், நீ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு தான் இந்த முழி முழிக்கான்னு நினைச்சேன். நினைச்ச மாதிரியே பண்ணிட்டல நீ. இல்ல இல்ல, போற நேரத்துல அவகிட்ட சண்டை போட்டு அவளை அழ வச்சுக்கிட்டு இருக்காதல. வேற அவ மூஞ்ச அடிச்சுக்கிட்டு வந்தான்னா போற இடத்துல அவ்வளோ வர என்ன என்னன்னு கேட்பாவ என்னையே தான். பிள்ளைய வைக்க சொன்னா தொல்லைய வச்சு வச்சிருக்கா, நீ வேறம்மா.
இல்ல, என்ன இங்க சண்டையா போட்டுட்டு அடக்கி அவ்வளோ நேரம்? சதீஷ் சத்தம் தான் ஒரே கேட்டுக்கிட்டு இருக்கு. என்னல, நீ பேர் வைக்க வீட்டுக்கு போலையா?
போகணுப்பா, போகணும்னு தான் இருந்தேன். அதுக்குள்ளதான் உங்க ஆசை மொவ அழகு மொவ அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டா துணிய பாருங்க.
இது என்னல துணி? அடுப்புல கறியா இருக்க துணியா?
ஆமா, இனிமே இதை கறிச்சட்டி இறக்க தான் ஆகும். வேற இதை போடவே முடியும்? இனிமே இது கறிச்சட்டி துணிதான். ஆமாங்க, இந்த பைய துணி அயன் பண்ணி வைக்க சொல்லிட்டு பாத்ரூம் போனானா, அதுக்குள்ள பூ மாதிரி இந்த மாதிரி ஓட்டை போட்டு வச்சிருக்கா.
நல்ல வேலை, என் சட்டையே இனிமேதான் கொடுக்கணும்னு நினைச்சேன் அவகிட்ட. கொஞ்சம் அயன் பண்ணி தாமான்னு பண்ண சொல்லியிருந்தா இப்படிதான் பண்ணிருப்பாளோ?
ஆ, அயன் பண்றதுக்கு அவகிட்ட கொடுங்க. அவள துணியும் பொசிக்கிட்டு கோமண துணி வாங்க கொஞ்சோட துணியை வச்சு தருவா. அதை போட்டுக்கிட்டு போய் பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல போய் நில்லுங்க, அழகா இருக்கும். ஏல சதீஷ், வாய மூடல. அட போத்தாய் கிழவி, நான் வேற ஏதாவது ஒரு துணி எடுத்து போடட்டும். ஆக மொத்தத்துல என் துணி நாசமா போச்சு. எப்பா கொடுங்கப்பா, உங்க சட்டையை வேணா நான் அயன் பண்ணி தரேன்.
ஐயோ வேண்டாமா தாயி, நான் கசக்குன துணியே போட்டுக்கிட்டேன்.